எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி நம்ம ஜெயம் ரவி ஆர்த்தி இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கணவன் மனைவியாக நல்ல தம்பதியாக தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்ன பிரச்சனையோ தெரியல, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்படிலாம் சொல்லுவாங்க ஊர் பக்கம். யார் கண்ணு பட்டு போச்சோ தெரியல, அவங்க வாழ்க்கையை வந்துட்டு இப்படி வீணாக்கிட்டு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ரொம்பவே ஒரு மனசை கலங்கப்படுத்தின ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஆர்த்தி ஜெயம் ரவி ரொம்ப அழகான பேர், நிறைய பெண் ரசிகைகள் கொண்ட ஜெயம் ரவி. அவங்க ஒய்ஃபும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அவங்களும் நல்ல வசதியான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஈவன் நம்ம ஜெயம் ரவியை வச்சு நிறைய படங்கள் வந்துட்டு தயாரிச்சிருக்கிறாங்க. அதில் தோல்வி படங்களும் நிறையா வந்திருக்கு. சில படங்கள் வெற்றி படம் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. சைரன்லாம் கூட நல்லா சம்பாதிச்சு கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பூமியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி படம், பட் நல்ல படம், நல்ல கண்டென்ட். அந்த படம் எதிர்பார்த்த அளவு போகலை. அது மாதிரி நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமியார் தான் தயாரிச்சிருக்கிறாங்க ஜெயம் ரவி வச்சு. ஸோ இந்த குடும்பத்துக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா இதை விட ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் அப்படின்னா ஜிவி பிரகாஷ் சைந்தவி சின்ன வயசுலேருந்தே ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே சீக்கிரம் சீக்கிரமாக ரெண்டு பேரும் வளர்ந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமே சின்ன வயசில் கல்யாணம் பண்ணாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, ஒரு குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் பிரிஞ்சிட்டாங்க. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ரசிகர்களால் ஏற்றுக்க முடியலை. இதுவும் சரி, ஆர்த்தி ரவியோடைய அந்த திருமணத்தையும் சரி. ஏன்னா இத்தனை வருஷம் வாழ்ந்து என்ன புண்ணியமாச்சு இவங்களுக்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு ஊருக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியவங்க. ஜெயம் ரவியை பார், அவன் ஒய்ஃபோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறான். ஜிவி பிரகாஷை பார், சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணாலும் எவ்வளோ கருத்தாக இந்த வயசுல சம்பாரிச்சிட்டு பொண்டாட்டி கூட இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரண புருஷர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் வந்துட்டு இன்றைக்கும் வந்து உதாரணமாக இருக்கக்கூடிய suriyajothika பிரிவு அப்படின்னு ஒரு செய்தியை நீங்கள் பார்க்குறீங்கன்னா எந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆவீங்க. ஸோ அதே அதிர்ச்சி தான் வந்துட்டு இந்த சைந்தவி ஜிவி பிரகாஷ் அண்டு ஜெயம் ரவி ஆர்த்தியோடைய சம்பவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருந்தது. எவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொதுமக்களே வந்துட்டு சாதாரண பாமர மக்கள் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இவங்க இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து இவங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை அனுசரித்து போக முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் திரிஷா காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு 8-10 மாதத்துக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் நம்ம பைல்வான் ரங்கநாதன் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருந்தார். எவ்வளோ அவரால் உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டினார். பட் அதுக்கு கூட த்ரிஷா கூட அவங்க மறுப்பு தெரிவித்து சமீபத்தில் வீடியோ போட்டிருந்தாங்க. வீடியோ போட்டதா சொன்னாங்க. பட் அந்த வீடியோ நான் பார்க்கல. பட் வீடியோ போட்டதா செய்தி. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் இல்லை, நீங்கள் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு இருக்கிறாங்க. சினிமா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதல், கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நார்மலான வாழ்க்கை. அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான வாழ்க்கை. நம்மளை மாதிரி நார்மலான வாழ்க்கை அவங்களுக்கு கிடையாது. அவங்க செலிப்ரிட்டி, நடுவழியில் கட்டி பிடிப்பாங்க, நடு ரோட்டில் கட்டி பிடிப்பாங்க, நடு ரோட்டில் முத்தம் கொடுத்துப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண விஷயம். ஸோ அவங்க காதலிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம். எனக்கு விவரம் தெரிஞ்சு முதலாக நான் வந்துட்டு சினிமா நடிகர்கள் காதலித்து திருமணம் கேள்விப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா சுரேஷ் அனிதா. அந்த காலத்தில் பெரிய அளவில் பேசப்பட்ட ஜோடி. ஒரு சில படங்கள் தான் அவங்க நடித்தாங்க. ஏன்னா சுரேஷ் நதியா தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜோடி சேர வேண்டியது. அது அன்ஃபார்ச்சுனேட்லி சுரேஷ் அனிதான்னு சொல்லிட்டு அது அப்படி போயிடுச்சு. அவங்க இன்னி வரைக்கும் கணவன் மனைவியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அட்டகாசமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு நான் கேள்விப்பட்ட ஒரு தம்பதிகளில் திருமணம் அப்படின்னு கேள்விப்பட்டது ராமராஜன் நளினி. அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைங்க. அப்போ அதெல்லாம் பெரிய விஷயமா பேப்பரில் செய்தியில் சொல்லும் போதெல்லாம் நாங்கள் அப்படியா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அது ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ அக்கம் பக்கம் வீடுகளில் இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் இந்த செலிப்ரிட்டிஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்குறதையும் வந்து பார்த்திங்கன்னா அது என்னமோ நமக்கு ஒரு வேறு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் கல்யாணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அஜித் ஷாலினி, அது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி சினிமா துறையில். அதுக்கப்புறம் விஜய் சூர்யா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவயானி பாலமுருகனா ராஜமுருகனா ராஜகுமாரன் அவங்க திருமணம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இன்னி வரைக்கும் பல ஜோடிகள் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பட் அதே சமயத்தில் பிரிஞ்சும் போயிடுறாங்க. இவங்க ஏன் உதாரணமாக இருக்க மாட்டாங்க? ஏன்னா இவங்களுக்கு வந்து பப்ளிக்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரிய ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உதாரணமாக வந்துட்டு சில விஷயங்களை அனுசரித்து போகணும். அது வந்துட்டு இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஸோ விஜய் விஷயத்தை பேசிக்கிட்டு இருந்தோம். விஜயை பொறுத்த வரைக்கும் த்ரிஷாவை கல்யாணம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஸோ எது நடந்தாலும் அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, அவங்க பண்ணுறாங்க. வசதி வாய்ப்பும் உடம்பு தெம்பும் இருந்தாலும் தாராளமாக எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை, அதில் என்ன தப்பு இருக்குது? பத்தாத்துக்கு வேறு 200 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. சொத்து நிறையா இருக்க போகுது. நாளைக்கு வாரிசுகள் வேணும் இல்லையா? சங்கீதாவுக்கு 2 பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, விஜய் அண்டு சங்கீதாவுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் த்ரிஷா அப்படின்னு போகும்போது இன்னும் நிறையா வாரிசுகள் உருவாச்சுன்னா நாளைக்கு அரசியல் வாழ்க்கைக்கும் துணையாக இருக்கும், சினிமா வாழ்க்கைக்கும் வந்துட்டு துணையாக இருக்கும் அப்படிங்கிறது அவர் நினச்சிருந்துருக்கலாம். அப்படி தான் நினச்சிருக்கிறார், நான் சொல்ல வரல. அப்படிலாம் நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ த்ரிஷா விஜய் கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? த்ரிஷா விஜய் தொடர்பில் இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க ஒரே தொழிலை சார்ந்தவங்க, ஒரே துறையை சேர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள அப்படி தான் இருந்தால் என்ன தப்பு? அதை ஏன் நீங்கள் தப்பாக பார்க்குறீங்க? பயில்வானை பொறுத்த வரைக்கும் என்னத்தையாவது உருட்டணும், எதையாவது உருட்டி எதையாவது பேசி எதையாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியை உண்டாக்கணும், அதன் மூலிமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமாக பேசப்படணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு கல்யாணத்தில் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரசியலுக்கு வர போகிறாரு அடுத்தது. எம்ஜிஆர் கலைஞர் மாதிரி 2 மனைவி 3 மனைவியோடு வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்துட்டு நினைக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி அரசியலுக்கு வந்துட்டாருன்னா 2000 கோடியில் தீவு வாங்குவார், 10,000 கோடியில் கூட தீவு வாங்குவார். அப்போ அதெல்லாம் ஆள்றதுக்கு பிள்ளைங்க வேணும்ல. ஸோ அதுக்காக கூட இருக்கலாம், அப்படி தான் இருக்கும்னு நான் சொல்லலை. திரிஷா விஜய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்குறாங்க. கில்லி மாதிரியான படங்கள், திருப்பாச்சி சொல்லிட்டே போகலாம். சமீபத்தில் லியோ, அதை கூட லிப்லாக் வந்துட்டு ஒரு சீன் ஒன்று வந்துச்சு. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிசுகிசுக்கப்பட்டாங்க. ஆனால் திரிஷாவுக்கு வந்து லிப்லாக் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா விண்ணை தாண்டி வருவாயால சிம்பு கூடயே வந்துட்டு அவங்க லிப்லாக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதைத்தான் இங்கே விஜய் கூட பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி சினிமா வாழ்க்கையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் இது ஒரு சாதாரண விஷயம். அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. மேட்ரே மேட்ரு கிடையாதுன்னு வச்சிங்களேன், எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியல. மேட்ரே மேட்ரு கிடையாது. ஸோ மேட்ரே அவங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க பொதுவாகவே சொல்கிறேன், நடிகர் எது அகில உலக சினிமா துறையாக இருக்கட்டும், நான் நம்ம தமிழ் சினிமா மட்டும் சொல்ல வரல. ஸோ எந்த மேட்ருமே அவங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது. அவங்க வந்து அவங்க இருக்கிற துறை அந்த மாதிரி ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா டிமாண்ட் பண்ணுவாங்க. டிமாண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது, மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ I படத்தில் காமிச்சிருப்பாங்க அந்த கண்டென்ட்டை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் திரிஷாவுக்குள்ளே தொடர்பு இருக்குதுன்னா இருந்துட்டு போட்டோம். அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, பண்ணிட்டு போட்டோம். இங்கே உங்களுக்கு என்ன குறையுதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அவர் வந்து அரசியலை நோக்கி போகிறாரு. ஸோ அரசியலுக்கு நாளைக்கு அவருக்கு உதவியாக இருக்கும். இப்போ கொள்கை பரப்பு செயலாளராக கூட திரிஷா வந்துட்டு கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த கட்சியோட வெற்றிக்கு திரிஷா நிச்சயமாக உழைப்பாங்க. மகளிர் அணி செயலாளராக வரலாம், மனைவியாகவே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் மகளிர் அணி செயலாளராக வரமாட்டாங்களா? ஸோ இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிற தம்பதிகள்லாம் இந்த சினிமா துறையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கேவலமான பிறவிகளும் இருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜிவி பிரகாஷ், ஜெயம் ரவி இந்த மாதிரியான சில குடும்பங்களும் சினிமா துறையில் இருக்க தான் செய்யுது. ஸோ இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மக்களுக்கு முன் உதாரணமாக வாழணும். அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வாழ்கிறது வந்துட்டு எனக்கு சரியாக மனசில் படலைங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். மற்றபடி வேறு ஒன்றும் சொந்த விருப்பு வெறுப்புலாம் கிடையாது. ஜெயம் ரவி மேலேயா இருந்தாலும் சரி, ஜிவி பிரகாஷ் மேலேயா இருந்தாலும் சரி, சந்தோஷமாக வாழ்ந்தாங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி சுரேஷ், அனிதா, தேவயானி, ராஜகுமாரன், அஜித், ஷாலினி, நம்ம சூர்யா, ஜோதிகா இவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க, இன்றைக்கி உதாரணமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உதாரணமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை பற்றி பெருமையாக பேச போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.